சாமிக்கு மாலை போடுறது பார்த்தீங்கன்னா, நம்ம குலசை முத்தாரம்மனுக்கு மட்டும் மாலை போட மாட்டாங்க. அதே மாதிரி நிறைய சாமிகளுக்கு மாலை போடுவாங்க. ஐயப்ப சாமிக்கு மாலை போடுவாங்க. அதுக்கப்புறம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, ஓம் சக்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆதிபராசக்தி அம்மனுக்கு மாலை போடுவாங்க. அதுக்கப்புறமா ஏன் நம்ம முருகருக்கு கூட நிறைய பேர் மாலை போடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து ஆஞ்சநேயருக்கும் மாலை போடுவாங்க. இவ்வளோ சாமிகளுக்கு மாலை போட்டாலும் மற்ற எல்லா சாமியை விடையும் முத்தாரம்மனுக்கு தனிச்சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமி கிட்ட நம்மளால் பேச முடியும். அந்த சாமியும் நம்மக்கிட்ட பேசும். நமக்கு என்ன தேவையோ அதை அந்த சாமி கிட்ட வாக்கு கேட்க முடியும். அந்த சாமியும் நம்மக்கிட்ட பேசி வாக்கு கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சாமிகளுக்கு மாலை போடுறவங்க பண்ண மாட்டாங்க. சாமி ஆடுவாங்க, ஆனால் அவங்க கிட்ட பேச முடியாது நம்மளால. அவங்களும் நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. ஆனால் நம்ம முத்தாரம்மனுக்கு மாலை போடுறவங்க அப்படி கிடையாது. நம்ம சாமிக்கிட்டே பேச முடியும். அந்த சாமியும் நம்மக்கிட்டே பேசுவாங்க. நமக்கு தேவையான வரத்தை அந்த சாமி கிட்ட கேட்க முடியும். அந்த சாமியும் நம்ம கேட்குற வரத்தை கொடுப்பாங்க. இதை வந்து மற்ற சாமிகள்கிட்ட கேட்க முடியாது. அப்படியே கேட்டாலுமே அந்த சாமி நம்மக்கிட்ட வந்து பேச மாட்டாங்க. ஒரு வேண்டுதலாக மட்டும்தான் வைக்க முடியும். ஐயப்ப சாமிக்கு மாலை போடுறவங்க பூஜை எப்போ நிறைய பேர் சாமி ஆடுவாங்க. ஆனால் அது வந்து ஐயப்பன் வந்து யாருக்குள்ளேயும் இறங்க மாட்டார். கருப்பு சாமி, அதுக்கப்புறமா பேச்சியம்மன், இந்த மாதிரி சாமிகள் தான் இறங்குவாங்க. சாமிக்கு மாலை போட்டு இருமுடி கட்டுறப்போ ஒரு ஒரு வீட்லேயே பூஜை பண்ணுவாங்க. அப்போ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு ஒரு சாமி பாட்டையே சொல்லி தான் அந்த சாமி அழைப்பாங்க. ஆனால் யாருக்குள்ளேயுமே ஐயப்பன் இறங்க மாட்டார். அதிகமாக கருப்பு சாமி தான் இறங்குவாங்க. அதே மாதிரி முத்தாரம்மனுக்கு மாலை போட்டு வேஷம் கட்டுறவங்களுக்கு வந்து ஞானமூர்த்தீஸ்வரர் யாருக்குள்ளேயுமே இறங்க மாட்டார். முத்தாரம்மன் மட்டும்தான் எல்லாருக்குள்ளேயுமே இறங்குவாங்க. ஞானமூர்த்தீஸ்வரர் வந்து மாலை போட்டிருக்கிற யாரோட உடம்புக்குள்ளே இறங்கலை அப்படின்னாலும் முத்தாரம்மன் மாதிரி அந்த சாமியை நமக்கு நிறைய நல்லது பண்ணுவாங்க. நம்ம முத்தாரம்மனை பேசுகிற அளவுக்கு அந்த ஞானமூர்த்தீஸ்வரரை பற்றி பேச மாட்டோம். ஆனால் அந்த சாமியுமே நம்ம முத்தாரம்மன் மாதிரி நிறைய நல்லது பண்ணுவாங்க. இதுதான் மற்ற சாமிகளுக்கு மாலை போடுறதுக்கும் நம்ம குலசை முத்தாரம்மனுக்கு மாலை போடுறதுக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிருங்க.